அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு எளிய பரிகாரத்தை சொல்ல வந்திருக்கிறோம். இந்த செவ்வாய் திசை பாருங்கள், உங்களுடைய ஜாதகத்தில் 12 ராசி கட்டத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல செவ்வாய் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் என்பது பூமி. யாராவது ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்குதுன்னா அவங்களுக்கு எண்ணம் பூரா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூமி வாங்கலாமான்னு எண்ணம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கி ஒரு ஏக்கரை வாங்கி நம்ம இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி ஒரு தோப்பு மாதிரி அமைச்சு வச்சிடலாமான்னு நினைப்பாங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க. கொஞ்சம் வசதி தாழ்வாக இருக்கிறவங்க ஒரு கையகலமாவது நம்மளுக்கு ஒரு 5.5 சென்ட் கிடைக்குங்களா அப்படின்னு நினச்சி ஒரு இடம் பூமி வாங்கி ஒரு வீட்டை கட்ட முடியுமான்னு நினைப்பாங்க. இல்லை ஒரு இடம் வாங்கி லோன் போட்டு வீடு கட்ட முடியுமான்னு நினைப்பாங்க. கடன் வாங்கி வீடு கட்ட முடியுமான்னு நினைப்பாங்க. எல்லாமே இந்த செவ்வாய் திசை நடக்கும்போது அந்த வானசாஸ்திரத்தில் இருந்து இந்த பூமிக்கு அந்த பிரபஞ்ச ஒளி அவங்க மேலே பட்டோன்னே அவங்களுடைய எண்ணங்கள் அப்படியே பூமி வாங்குறதுக்கு எண்ணம் வந்துடும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க எல்லாருமே பாருங்கள், அவங்களுக்கு அந்த பூமியில் இருக்கக்கூடிய யோகத்தினால பூமியினால் அவங்க பலனடைவாங்க. அப்போது செவ்வாய் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்க எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம்தான். அப்போ செவ்வாய் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரத்த சம்பந்த உறவுகள். அப்போ அவங்களுக்கு என்ன நம்ம எளிய பரிகாரம்னு கேட்டால், கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு செவ்வாய் திசை நடந்தால் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அவங்களுக்கு புடவை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கணும். அவங்களுக்கு புடவை வாங்கி கொடுத்தீங்கனாலே செவ்வாய் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன்னா அக்கா தங்கச்சியினுடைய மனம் குளிர்னால், அவங்களுடைய மனசு சந்தோஷப்பட்டால், அவங்களுடைய மனசு நிறைவடைஞ்சால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இந்த இதுக்கு அதுக்கு ஒரு லிங்க் எப்பவுமே உண்டு. நீங்கள் பாருங்கள், ஒருத்தர் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு வண்டியில் போகும்போது என்ன ஒரு கோபத்தில் போனாலும் வீட்டுக்கார் வந்து பூ வாங்கி கொடுத்துட்டாருன்னா மகிழ்ச்சியாக அவங்க சம்சாரம் வந்து ரொம்ப பழைய பாசத்துக்கு இப்போ திரும்பிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த லிங்க் இருக்கிறனால அதே மாதிரி அந்த கூட பிறந்த பாசம்னு ஒன்று இருக்கும். அந்த கூட பிறந்த பாசம் என்னைக்காவது ஒரு நாள் அண்ணன் வந்து எனக்கு ஏதாவது ஒரு புடவை எடுத்து கொடுக்க மாட்டாரா, எனக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க மாட்டாரா, அவர் வாங்கி கொடுத்து போட்டால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நினச்சி வச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு சில கால சூழ்நிலைகள் கிடைக்காம கூட போகலாம். ஆனால் கிடைச்சதுன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்தால் இதை அக்கறை எடுத்து போய் அக்கா தங்கச்சிகளுக்கு நீங்கள் கொண்டு போய் சேலை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு சுடிதாரு, மிடி, அந்த வஸ்திர தானம் நீங்கள் என்னவாக இருந்தாலும் சரி அது வாங்கி கொடுத்து பாருங்கள். அது 48 நாளுக்குள்ளே அந்த புடவை வாங்கி கொடுத்ததுக்கு மேலே ஒரு பெரிய புண்ணியம். தங்கச்சிக்கு அக்காவுக்கெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் நல்லா இருக்கிறேனே இந்த எண்ணம் வளரும். அதுக்கு எல்லாத்துக்கும் அதான் காரணம்.
அப்போது செவ்வாய் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தைரியமான தெய்வம். இந்த ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு ஆன்மீகமான தெய்வம், காவல் தெய்வம். கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு சாமிக்கு வந்து நல்ல ஒரு ஐயனார், கருப்பராயன், முனியப்ப சுவாமி, இந்த மாதிரி நல்ல ஒரு உக்கரமான தெய்வங்களுக்கு செவ்வாயுடைய திசை நடக்கிறவங்க நல்லா உக்கரமான தெய்வங்களுக்கு அவங்களுக்கு வந்து வஸ்திரம் வாங்கி சாத்துனா அந்த தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு காவலாளியாக வந்து நிற்கும். இது எல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருடைய கிரகத்தினுடைய தன்மை வச்சு தான் இந்த ஜோதிடமே உருவாகுது. அப்போது செவ்வாயினா என்ன தைரியம்? அப்போ யாருக்கெல்லாம் இருக்குது? ஆண் தெய்வத்தில் கருப்பராயன் இருக்குது, முனியப்ப சாமி இருக்குது, ஐயனார் இருக்காங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், நல்லா நின்றுட்டு ஜம்முன்னு எதுக்கும் வேட்டைக்கு தயாராக இருப்பாங்க. இவங்களை எல்லாமே போய் முகத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே ஒரு கிளி அடித்த மாதிரி இருக்கும். அந்த சக்தி படைத்த செவ்வாய் தான் அந்த ஆலயங்களுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்கிறது. அதே பாருங்கள், அந்த ஒரு ஆயுதம் எடுத்து வைக்கிறது, அருவாள் அடித்து வைக்கிறது, இந்த மாதிரி வேல் அடித்து வைக்கிறது, இந்த மாதிரி கம்பு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு எல்லாம் வேணுங்கிற அந்த சாமிக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அந்த உணவெல்லாம் சாமிக்கு படைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய் திசை நடக்கும்போது ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அதே போல் செவ்வாய் திசை என்பது என்னென்னா ரத்த தானம் நீங்கள் செய்யணும். ரத்த தானம் நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்கள், அது இதை விட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அப்போது ரத்த தானம் செய்கிறதுனால நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏன் நம்ம சாப்பிட்ட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை கொண்டு போய் இன்னொருத்தர் கொடுத்தா நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் கடவுள் நம்மளுக்கு படைச்சி வச்ச விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விதத்தில் நம்ம தான தர்மங்கள் நம்ம நிறைய இருக்கிறத கொடுக்குறோம். இப்போ பசுமாடு இருக்குது, அது வந்து பால் கொடுக்குது சிவனுக்கு. அப்போது அந்த வாயில்லாத ஜீவராசிகள் வந்து பால் இருக்கிறத எடுத்து சிவனுக்காவது போகட்டுன்னு கொடுக்குது. அப்போ நம்மெல்லாம் மனித பிறவை எடுத்து இந்த உலகத்தில் இருக்கிறனால இன்னொரு மனிதருக்கு ஒரு உதவியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை நம்மளுக்கு எந்த விதமான உடல் ரீதி எந்த பாதிப்புகளும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு மனம் இறக்கப்பட்டு இன்னொருத்தருக்கு ஆபத்துக்கு நம்ம ரத்த தானம் கொடுத்தால் நம்ம குடும்பத்துக்குள்ள ரத்த சம்பந்த தோஷங்கள் எதுவுமே வராது. அதுக்காக அந்த காலத்தில் ரத்த தானத்தவே கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் அந்த காலத்தில் யோகிச்சு பார்க்கும்போது அந்த ரத்த தானம் எப்படி உருவாச்சு, அந்த காலத்தில் ரத்தம் பத்தலைன்னா யாருக்கு அந்த காலத்தில் தெரியாது. எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு ரத்தம் பத்தலைங்கன்னு ஒரு டாக்டர் சொன்னாங்கன்னா எங்கிட்ட இருக்க ரத்தத்தை எடுத்து என் வீட்டுக்காரை காப்பாற்றிருங்கன்னு சொல்லுவாங்க. அதை செவ்வாயினா கணவன் சொன்னாங்க. அப்போ உடனே அந்த மனைவிக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த ஆசாவாசைகள், அந்த அன்பு பாசங்களெல்லாம் அந்த ரத்தத்தை கொடுத்து நான் உன்னை காப்பாற்றினேன். ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறையல்ல, இவ்வளோ தூரம் நம்ம வாழ்ந்தோம், என் ரத்தத்தை கொடுத்து நான் உன்னை காப்பாற்றுனேன்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த ரத்த சம்மந்த உறவுகள். அப்போது ஏன் அந்த ரத்த தானம் கொடுக்கணுன்னா, அந்த செவ்வாயினா கூட பிறந்த அக்கா தங்கச்சி இது எல்லாம் ஏன் இந்த பொருளெல்லாம் உள்ளே வருதுன்னா, யாரோ ஒருத்தரோட பிளட்டு வந்து இவருக்கு சப்போர்ட் ஆயிரும். அப்போது ரத்த சம்மந்தமே சப்போர்ட் ஆகுதுங்கும் போது அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்ல ஒரு விஷயம் அது. இதெல்லாம் அதில் தான் அடங்கியிருக்குது.
அதே போல் செவ்வாயுடைய தானியம் என்னன்னு கேட்டிங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை தலகாணி கடியில் 7 நாள் வச்சுருந்து அப்புறம் கழித்து செவ்வாய்க்கிழமை கொண்டு போய் ஓடுற நதியில் கொண்டு போய் என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷங்கள்னால் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அந்த தோஷமெல்லாம் இதோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு சொல்லி அதை 7 தடவை அதை தலை சுற்றி ஒவ்வொரு கையில் அள்ளி அள்ளி கொண்டு போய் ஓடுற நதியில் விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆக்டிவேட் வந்து நீசமே ஆனாலும் அது வந்து நீச நிலையில் இருந்தாலும் அது பாவர்களால் அந்த கிரகம் பார்க்கப்பட்டாலும் அந்த தோஷம் நீங்கி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போது செவ்வாயுடைய நிறமே சிவப்பு. செவ்வாய் திசை நடந்தால் ரோஜாப்பூ செடி வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றுங்க. செவ்வாயுடைய நிறம் நம்ம ஒரு ரோஜாப்பூ உருவாக்க முடியாது, அந்த நிறத்தை நம்ம கொண்டு வர முடியாது. ஆனால் நிறம் இறைவன் படைத்தது. அப்போது காலையில் எந்திரிச்சோன்னே சிவப்பு கலர் பூ, அது மாதிரி இந்த நந்தியா வட்டம், அதாவது வந்து ரேடியா மாதிரி அந்த சிவப்பு பூ இருக்கும், உள்ளேருந்து ஒரு குழாய் ஒன்று வெளியில் வரும். அந்த மாதிரி அந்த சிவப்பு பூ, செம்பருத்தி பூ, அந்த செம்பருத்தி பூவும் இந்த ரோஜா பூ செடியும் செவ்வாய் திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக வைக்கணும். இதில் முக்கியமாக மருதாணி செடி நீங்கள் வைக்கணும். மருதாணி அரைச்சி நைட்டு வச்சா காலையில் என்ன ஆகுது? செவக்குது. செவ்வாயுடைய நிறம் செவப்பு, அது செவ்வாயாக மாற்றுது. அப்போ மருதாணி செடி நீங்கள் நாற்று வாங்கி இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கறதும் கோயிலில் வைக்கிறதும் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் செவ்வாய் என்பது செம்மண், காவி நிறம், செங்கல்ல வீட்டு முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க. செவ்வாய் திசை நடக்கும்போது செங்கல்ல ஒரு 10, உங்களுக்கு எவ்வளோ வயசோ அவ்வளோ வயசுக்கு உண்டான செங்கல்லை கொண்டு வந்து அடுக்கி வச்சுருங்க. 40 வயசாக 40 கல்லை அடுக்கி வச்சுருங்க, அதை கலைக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சா அந்த செங்கலை தொட்டு கும்பிட்டு போங்க, எல்லா காரியம் நடக்கும். செம்மண்ணை வீட்டுக்கு முன்னாடி கொட்டிடுங்க. அந்த இடத்துல ஒரு செடிகளெல்லாம் வச்சு விட்ருங்க. எப்போவுமே செம்மண்ணு தான் உங்களுக்கு ஒரு திண்ணூறு மாதிரி. செம்மண் எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. இதை செஞ்சு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏன்னா இந்த செவ்வாய் திசை நடக்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து இந்த பூமியில் இருந்து தான் நம்மளுடைய பாதம் பட்டு நடந்து போகிறோம். அப்போ அந்த செவ்வாய்க்கு வந்து என்ன ஒரு ஆதிக்கம் கொடுத்துக்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் மண் செம்மண் குங்கும நிறத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அன்றைக்கி குங்குமம் அந்த காலத்தில் செம்மண் எடுத்து பல்லு விளக்குவாங்க. அந்த காலத்தில் செம்மண்ணில் குளியல் போடுவாங்க. செம்மண்ணிலே உருண்டு பிறண்டு வருவாங்க. அதுக்குண்டான உருவங்களை அத்தனை செஞ்சது, அந்த காலத்தில் வீடு கட்டுனது, இது எல்லாமே பாருங்கள். இன்றைக்கி காங்கிரீட் போட்டு வீடு கட்டுனதையும் கூட இன்றைக்கி இடிக்கிறாங்க. ஆனால் செம்மண் இயற்கையாகவே அது கெட்டியாக இருக்குது. ஒரு புத்துக்கண்ணில் போய் கொஞ்சம் கையில் மண் வந்து பறிச்செடுக்கணும்னு உங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா புத்து கட்டின மண் என்றைக்குமே கடப்பாறை வச்சு குத்துனாலும் அவ்வளோ சீக்கிரம் அது கொஞ்சம் கூட வராது. அதனால தான் இடி இடித்தாலும் மழை பெஞ்சாலும் அந்த மண் மட்டும் கரையாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அந்த கரையாங்கட்டுற மண்ணை யாராலையும் அது கரைக்க முடியாதுங்கிறதுக்காக தான் அது பேரே கரையான். அந்த கரையான்கிற பேரை எப்படி வந்துச்சுன்னா இப்படித்தான் வந்துச்சு. அது கரையாததான் கரையான். அப்போது இந்த செம்மண் எம்மண்ணுக்கு தோஷம் இல்லை. செம்மண்ணில் நீங்கள் தூங்கி பாருங்கள் ஒரு நாளாவது, அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.
ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க செவ்வாய் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே செம்மண் வந்து அவங்க வீட்டில் அந்த காலத்தில் செம்மண்ணில் தான் வீட்டில் குடியிருந்திருப்பாங்க. அவங்களோட ஆதி காலத்தில் அந்த நட்சத்திரத்தினுடைய பாரம்பரியம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும், ஆமாங்க நாங்கள்லாம் ஒரு காலத்தில் வந்து செம்மண் வீட்டில் தான் இருந்தோம், இன்றைக்கி வசதி வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் அது குடிசையிலேருந்து மாறி இப்போ டார்ச் வீடாக கட்டியிருக்கிறோம், ஆனால் செம்மண் வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். இதெல்லாம் ஒரு 1980க்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே செம்மண்ணில் வீடு கட்டி அந்த செங்குழவி கட்டி வாழ்ந்தேன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு பேருண்டு. அப்போது இந்த செவ்வாய் திசைக்கு முருகனுடைய நாள். அப்போ செவ்வாய் என்பது என்னென்னா முருகன். சஷ்டி திதி அன்னைக்கு கந்த சஷ்டி புக்கு, சஷ்டி திதி அன்னைக்கு கந்த சஷ்டி புக்கு உங்களுடைய வயசு எவ்வளவோ அவ்வளவு வயசுக்கும் இந்த கந்த சஷ்டி புக்கை கொண்டுட்டு போய் நீங்கள் ஆலயத்தில் கொண்டு போய் நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வாங்க. அதே போல் முருகனுடைய வாகனம் வந்து மயில். மயில் எங்கே மேய்தோ அங்கே ஒரு கிலோ சோளம் வாங்கி இறச்சி விடுங்க, மயிலுக்கு தீனி வைங்கன்னு. அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது கையோடு எல்லாமே தீர்ந்துடும். அந்த மயில் மேயக்கூடிய கால் தாரையுடைய மண் எடுத்து செவ்வாய் திசை நடக்கிறவங்க எடுத்து முடிஞ்சு நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய கல்லாப்பெட்டியிலையோ உங்களோட பீர்வாக்குள்ளேயோ நீங்கள் வச்சுட்டிங்கன்னா முருகரே வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான். பசுமாடு வந்து ஒரு மனிதருடைய பாதத்தில் பசுமாடு உடைய தாரை வீட்டுக்குள்ளே வந்தாலே நல்லா இருக்குதுன்னா அந்த பாதத்தை மண் எடுத்து வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது மயில் எந்த இடத்துல பாதம் பட்டுதோ அந்த பாதம் மண் எடுத்து கொண்டு போய் செவ்வாய் திசை நடக்கிறவங்க வச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அப்போது இந்த ஜாதகத்திலெல்லாம் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற ஒரு செவ்வாய் திசை ஏதாவது வந்து கால பைரவருக்கு ஒரு சங்கிலி வாங்கி கொடுங்க, அவர் கட்டு போட்டு வைங்க. ஒரு கால பைரவருக்கு சங்கிலி வாங்கி கொடுக்கறதும் கால பைரவருக்கு ஒரு பெல்ட் வாங்கி கொடுக்கறதும் இது எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த செவ்வாய் திசை நடக்கிறவங்க இத்தனையுமே செவ்வாய் திசை நடக்கும்போது உங்களுக்கு என்ன பூரா பாருங்கள், ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னு எண்ணம் வந்துடும். அதே போல் செவ்வாயின்னா ஒரு பூமி வாங்கி ஒரு காடு தோட்டம் உருவாக்கிடலாமான்னு எண்ணம் வந்துடும். பூர்வீக சொத்தை விற்றுட்டு வேறு இடத்துல போய் பூமி வாங்கலாமான்னு எண்ணம் வந்துடும். செவ்வாயினா அண்ணன் தம்பிகள்லாம் பிரிஞ்சிருப்பாங்க, சொத்தன்னைக்கு அவங்க சேர்ந்துருவாங்க, ரத்த சம்பந்த உறவுகளெல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இந்த எல்லாத்துக்கும் அந்த செவ்வாய் தான் காரணம். வானத்தில் இருந்து ஒளி செவ்வாய் திசை நடக்கும்போது யாருக்கெல்லாம் ஏன் இத்தனை நாளாக நடக்காது, செவ்வாய் திசை வந்தோன்னே ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கும். அது வானத்தில் இருந்து பிம்ப ஒளியில் இருந்து அந்த திசை அவங்க மேலே படும்போது அவங்களுடைய மனம், எண்ணம், செயல் எல்லாம் மாறி அந்த திசை 7 வருஷம் இருக்கிறனால அந்த திசையை ஒன்றித்தான் அவங்களால அவங்க செயல்படுத்தவே முடியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் இந்த செவ்வாய் திசையில் இருக்கக்கூடிய யோகமே இதுதான். அப்போ செவ்வாய் திசை 7 வருஷம், சப்த கன்னிமார்கள் 7, சப்த ரிஷிகள் 7, வானவில் 7, கிழமைகள் 7, சுரங்கள் 7, எல்லாமே 7 7 வச்சுருக்காங்க. அப்போ முவ்வேழு தலைமுறை, முவ்வேழு முவ்வேழு 21 தலைமுறை, எல்லாமே 7 7 வச்சுருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் 7. அப்போ நீங்கள் ஒரு தானம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு முக்கியமானது பண்ணுறதா இருந்தால் 7 கணக்கு வர்ற மாதிரி செய்யுங்க. தானம் வர்றதுன்னா 7 ரூபா, 70 ரூபா, 16 ரூபா, இப்படி எல்லாமே 25 ரூபா, இப்படி 7ஆக வர்ற மாதிரியே நீங்கள் தர்மம் பண்ணுங்கள். 7ஆக வர்ற மாதிரியே சம்பளம் ஏற்றி கொடுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாம் செவ்வாய் திசையில் தான் அடங்கியிருக்கு. அதனால தான் செவ்வாய் திசை 7 வருஷம் அப்படின்னு அது வச்சாங்க. அப்போ இது எல்லாம் வந்து அந்த செவ்வாய் திசையில் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு சம்பந்தப்பட்ட இந்த செவ்வாய் திசையில் முருகருடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. ஆறுபடை வீடு திருமுருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆறுபடை வீடு முருகர் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் போய் வழிபாடு செஞ்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த செவ்வாய் திசை ஆக்டிவிட்டி நல்லாயிருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் கடலில் குளிச்சுட்டு நாளை கிணத்துல குளிச்சுட்டு முருகனை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகபாவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புத்து கண்ணுக்குள்ளே செவ்வாயின்னா புத்து, அந்த புத்து வந்து செம்மண், அந்த கரையான் புத்துக்கு பக்கத்தில் பச்சரிசி மாவை கொண்டு போய் புத்து நிறைய போட்டுருங்க. அந்த கரையான் வந்து சாப்பிட்ற உணவு தான் அன்னதானம். இதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகத்தில் எல்லாமே நம்ம சொல்லி வர்றதில் ஒவ்வொரு திசைக்கு ஒரு பலன், ஒரு உதாரணம். இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வரும். இதை ஒரு பரிகாரம், இதுலேருந்து ஒரு பரிகாரத்தை எடுத்து நீங்கள் செயல்படுங்க, உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய அருளால், தெய்வத்துடைய அருளாலையும் உங்களுடைய மன வாழ்க்கையினுடைய அருளாலையும் இந்த செவ்வாயுடைய முருகப்பெருமானுடைய அருளாலையும் உங்களுக்கெல்லாம் இந்த எளிய பரிகாரம் இது நல்லபடியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று சொல்லி நல்லபடியாக இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செவ்வாய் திசை பற்றி நான் சொல்லி வந்திருக்கேன். இது எல்லாரும் இந்த பரிகாரத்தை மகிழ வச்சு அழகு பார்க்குற அளவுக்கு இந்த யோகம் இருக்குது. இது எல்லாரும் செய்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.